ஹாய் தாத்தா பாட்டி.
வாமா.
ஆ?
ம்.
திமிரு பிடிச்சவ. ஏய், பெரியவங்க முன்னாடி இப்படி கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு இருக்க, எல்லாரும் என்னடி நினைப்பாங்க?
ஏய், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என் கால் நான் போடுறேன். படிக்காதவங்களுக்கு தப்பா இருந்தா அதுக்கு என்னால ஒன்றும் பண்ண முடியாது.
அம்மாடி, இந்த வெங்காயத்தை கொஞ்சம் உளிச்சு கொடு.
ஆ.
அம்மாடி, கேக்குதா?
<laughs>
இவ என்ன மனுஷங்களை மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறா?
Yes sir, I will finish the project today.
அம்மா, உனக்கு என்ன சமைக்கிறது இன்னைக்கு?
Ah, what you want? Sorry, உங்களுக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதுல்ல, என்ன கேட்டீங்க? Yes sir, tell me sir. Sorry த, நான் படித்த படிப்புக்கெல்லாம் இங்கிலீஷில் தான் பேசணும், அதான் உங்ககிட்டயும் பேசிட்டேன். ஓ, உங்கள் காலத்துலலாம் இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல, அதனால தான் நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கல.
நாங்க உங்க மாதிரி இங்கிலீஷ் எல்லாம் கத்துக்கலாமா, ஆனா ஒழுக்கத்தை கத்துருக்குறோம். வயசுல பெரியவங்களுக்கும் எப்படி மரியாதை கொடுக்கணும்னு கத்துருக்குறோம். அதோட மனுஷங்களை எப்படி மதிக்கணும்னு கத்துருக்குறோம். ஒழுக்கம் இழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுன்னு தமிழ் நம்மளுக்கு கத்து கொடுத்துருக்குதுமா.